Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து எஸ்ஐக்கான அஃபிஷியல் ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆன்சர் கீழே எதனா கருத்துக்கள் முரண்பட்டால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மளுடைய அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணலாம், போராடலாம், போட்டி போடலாம். உங்களுடைய எதுவாக இருந்தாலும் அந்த ப்ரூஃபோட எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்களுக்கு மார்க் அலோகேட் பண்ணுவோம் T N U S R B தரப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்றதுக்கான கால அளவு என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும். அதாவது வந்து நம்ம பத்தாம் தேதிக்குள்ள அனுப்பிடணும், ஜூலை பத்துக்குள்ள போஸ்ட் மூலமா அனுப்பணும். ஓகேவா? ஸோ சைக்காலஜில அன்னைக்கு நான் என்னுடைய ரெண்டு ஆன்சர் கீழ வந்து மிஸ் மேட்ச் இருந்தது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா one thirty eight question paper question number ஆக்சுவலா நான் சி கொஸ்டின் பேப்பர் தான் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அதில் one thirty eight question number ஆண்ட வந்து ஒரு கட்டு இருந்திருக்கும். ஆக்சுவலா நான் ஃபர்ஸ்டே கரெக்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கல், ஐசோலஸ் ட்ரையாங்கல் வந்து ரெண்டுமே ஃபார்ம் பண்ண முடியும். பெரிமீட்டரை பன்னெண்டு சென்டி பன்னெண்டு சென்டிமீட்டர் வச்சிருக்க பெரிமீட்டர் மூலமா ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கலும் உருவாக்கலாம், ஐசோலஸ் ட்ரையாங்கலும் உருவாக்கலாம். அதுக்கப்புறமா சின்னதா நானே திருப்பி என்னை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டேன். ப்ராப்பர்ட்டிஸ்ல போய் என்ன நானே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டு அதை கொஞ்சம் மாத்தி சொல்லிட்டேன், ஐசோலஸ் ட்ரையாங்கல் உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அதை உருவாக்க முடியும். ஸோ அது வந்து ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே கரெக்ட் தான். இன்னொரு கொஸ்டின் வந்து நான் சொன்ன ஆன்சர் வந்து டாகு கேட்டு பெட்டுன்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நாய்கள், பூனைகள், வளர்ப்பு பிராணிகள். ஸோ இதுல போய் நீ நெட்லேயே கூட தட்டிப்பாரு, சும்மா போயிட்டு கூகுள்ல போய் dog cat pet Venn diagram அப்படின்னு சொல்லிட்டு தட்டிப்பாரு. ஸோ ஆப்ஷன்ஸ் உனக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஆப்ஷன்ஸ் வந்து உனக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதுல எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீயே பார்த்தனாலே தெரியும். ஸோ ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன்ஸ்ல போய் கரெக்ட்னாலே உனக்கே தெரியும் எது கரெக்டுன்ட்டு. ஓகே, ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே எக்ஸ்பிளைனோட பண்ணிருப்பாங்க எந்த ஆப்ஷன்ஸ் கரெக்ட்னு சொல்லிட்டு. இங்க போய் பாருங்க, கேட்டு இந்த இடத்துல வரைஞ்சிருக்காங்க, டாக் இந்த இடத்துல. ஸோ பெட்டு இதுதான் கரெக்டா இங்கே கொடுத்துருப்பாங்க. According to the above given option we can say dog is different from cat. டாகும் கேட்டும் தனித்தனி, நாயும் பூனையும் தனித்தனி, ரெண்டுமே பெட்டு தான், நான் இல்லைன்னா சொல்லல. ஆனா some dogs and cats may not be pet. சில நாய்களும் சில பூனைகளும் என்னவா இருக்க வாய்ப்பில்லை, பெட்டா இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நான் உனக்கு பிடிஎஃப் அட்டாச் பண்றேன் கீழே. ஸோ அந்த இமேஜை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி யாராவது அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ண விருப்பக்கூடிய விருப்பக்கூடிய கேண்டிடேட் என்ன பண்றீங்க, நான் பிடிஎஃப் அட்டாச் பண்றேன், இதை ரைஸ் பண்ணி என்ன பண்ணுங்க, இந்த கொஸ்டின்ல இந்த ஆப்ஷன் யார் மார்க் பண்ணிருக்கீங்களோ இதை கட் பண்ணி இந்த ப்ரூஃப் அனுப்புங்க. இந்த ப்ரூஃப் அனுப்பும் போது போர்டு அதை பார்க்கும், மேபி போர்டு அதை பார்த்துட்டு இதை செக் பண்ணும். ஸோ கரெக்ட் ஆப்ஷன் டி, இதை வந்து நான் பிடிஎஃப் அலோவ் பண்றேன். ஓகேவா? அட்டாச் பண்றேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்ல, வேறு சிலதை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நெட்ல இமேஜஸ் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிடும், கேட்டு டாக் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நடுவில் இருக்கிறது பெட்டு, இது கேட்டு, இது டாக், எல்லாமே வந்து சேராதுன்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நல்லபடியா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பெட்டு கேட்னாலே என்ன மாதிரி ஒரு டயக்ராம், ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கணும் உனக்கு. அதனால அந்த படத்தை மட்டும் நான் கொடுக்குறேன், அதை அட்டாச் பண்ணி கொடுக்குறேன். அதை நீங்க வந்து என்ன பண்ணுங்க, எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா கைஸ்? ஸோ இது ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த கொஸ்டினுக்கு நீ அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணா டைலமோ இதுவும் போட்டிருப்பா அதுவும் போட்டிருக்க கன்ஃபியூஸ் ஆயிருக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு TNUSRB தரப்புல இருந்து உனக்கு அந்த மார்க்கை வந்து அலோகேட் பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே ஆன்சர் என்ன பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று பார்க்கலாம். ஜிஎஸ்க்கு எதனா அந்த மாதிரி அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றோம். சைக்காலஜின்றதெல்லாம் நான் பார்த்து சொல்லிட்டேன். ஸோ ஜிஎஸ்ல அந்த மாதிரி எதனா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். Thank you.